ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் தொடர்ந்து pregnancy ரிலேட்டட் வீடியோக்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கன்சீவ் ஆகும்போது ஒரு சில விஷயங்கள் கட்டாயம் ஃபாலோ பண்ணியே ஆகணும், ஒரு சில விஷயங்களை கட்டாயம் அவாய்ட் பண்ணியே ஆகணும். என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம என்னென்ன விஷயங்களை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்னென்ன விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணும்போது ஹெவி எக்ஸசைஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி ஹெவி எக்ஸசைஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க. லைட்டான எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க, வாக்கிங் போகலாம், அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் நீங்கள் உங்கள் உடம்பு வந்து ரொம்பவும் வளைஞ்சு நெளிஞ்சு உங்களோட அடிவயிறு அழுத்துற மாதிரியான எக்ஸசைஸ், இந்த மாதிரியான எக்ஸசைஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. செகண்ட் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நல்ல ஹெல்தி உணவுகள் எடுத்துக்கணும். ஃபாஸ்ட் ஃபுட், அதாவது துரித உணவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸு இந்த மாதிரி, அதுக்கடுத்து ரொம்ப காரமான உணவுகள், எண்ணெயில் பொரித்த உணவுகள், இந்த மாதிரியான உணவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. அதுவும் மைதா போன்ற உணவுகளை முக்கியமாக அவாய்ட் பண்ணியே ஆகணும். அதுக்கு பதிலாக நல்ல ஹெல்தி உணவுகள் எடுத்துக்கோங்க. கால்சியம், அயன், ஃபோலிக் ஆசிட் உள்ள உணவுகளை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வாங்க. தேர்டு பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் அவாய்ட் பண்ணிவிடுங்க. கூல்ட்ரிங்க்ஸ் அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கணும் போல் ஆசையாக இருந்தால் நல்லா ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு நீங்களே குடிங்க. நல்ல பழங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் வந்து அதுவும் பேக்கடு ஐட்டம் எதுவாக இருந்தாலும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரெகுலர் பீரியடாக இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியடாக இருக்குது அப்படின்னா கட்டாயம் உங்களோட இர்ரெகுலர் பீரியடை க்யூர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேபிக்கு ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்கும் இது வந்து பேபி ஃபார்ம் ஆகாது அப்படின்னு சொல்ல முடியாது. இர்ரெகுலர் பீரியட் இருக்கிறவங்களுக்கும் பேபி ஃபார்ம் ஆயிருக்கு. ஆனால் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இர்ரெகுலர் பீரியட் இருக்கிறவங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிறது கட்டாயம் டிலே ஆகும். அதனால நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பேபிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களோட பீரியடை ரெகுலர் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் சீக்கிரமே கிடைக்கும். அது மாதிரி முக்கியமானது பார்த்திங்கன்னா உங்களோட உடல் எடையை வந்து ரொம்பவுமே வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். உடல் எடை அதிகமாக இருந்தாலும் பேபி ஃபார்ம் ஆகுறது டிலே ஆகலாம். உடல் எடை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பே பேபிக்கு ட்ரை பண்ணுறது ஒரு சைடு இருந்தாலும் உங்களோட உடல் எடையை குறைக்கிறதுல கவனம் செலுத்துங்க. பேபி வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கூட நீங்கள் வந்து அதாவது பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு வந்து வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ரெண்டையும் ஒரே நேரத்தில் பண்ணும்போது ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ரொம்பவுமே நீங்கள் வந்து அப்செட் ஆகிடுவீங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம உடல் எடையை குறைச்சிட்டு அதுக்கப்புறம் பேபிக்கு ட்ரை பண்ணலாம். இப்போ நான் சொன்ன இந்த ஐந்து விஷயங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஐந்து விஷயங்களை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல ஹெல்தி உணவுகள் எடுத்துக்கோங்க. ஈஸியான எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அது மாதிரி நல்ல ஃப்ரெஷ் ஜூஸ் குடிங்க.
ரெகுலர் பீரியட் ஆக்கிக்கோங்க. உங்களோட பாடி வெயிட்டை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தாலே போதும், சீக்கிரமே நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே அதிகம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி இன்னொரு ஒரு pregnancy ரிலேட்டட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video.